வாழ்க வளமுடன். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வாழ்த்தும் வணக்கமும். நாமா சிலது நினைத்து கொண்டிருக்கிறோம். திருப்புகழா ஏதோ பஜனை கச்சேரியில் பாடுவாங்க, கச்சேரி நிறைவு செய்யும் போது ஒரு திருப்புகழ் பாடுவாங்க, அதோட போதும்னு நினைக்கிறாங்க. இல்லை, அருணகிரிநாதருடைய அமுத தமிழ் திருப்புகழை கற்றால் கருப்புகழ் வாராது. வாரியார் சாமிகிட்ட அவருடைய பேச்சிலே அவருடைய திருப்புகழ் விளக்கத்திலே நாங்களெல்லாம் மயங்கி கிடந்த காலம். நான் நல்லா பேசுவேன் சாமிகிட்ட, சாமி நீங்கள் திருப்புகழை எத்தனை ஜென்மமாக படிச்சிருப்பீங்களோ தெரியல என்ன. இல்லை சரஸ்வதி அம்மா, நான் இந்த ஜென்மத்தில் தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். எப்படி சாமி சொல்கிறீங்க? அருணகிரிநாதர் சொன்னதுக்கு அத்தனை அர்த்தம் சொல்கிறீங்களே. வேல் விருத்தம் என்ன, சேவல் விருத்தம் என்ன, மயில் விருத்தம் என்ன, தேவேந்திர சங்கம வகுப்பு என்ன, வேலைக்காரன் வகுப்பு என்ன, கந்தர் அலங்காரம் என்ன, அனுபூதி என்ன, கந்தர் அந்தாதி என்ன, திருப்புகழ் என்ன. சாமி இவ்வளவு சொல்கிற நீங்கள் இந்த ஒரு ஜென்மத்தில் படிக்க முடியுமா? அதுக்கு சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நான் போன ஜென்மத்தில் திருப்புகழை படிச்சிருந்தா இந்த பிறவி எனக்கு கிடையாதே, நான் பிறவி எடுத்துட்டேனே. ஆனால் இந்த ஜென்மத்திலே திருப்புகழ் படிக்கிறேன், இனி எனக்கு பிறவி கிடையாது. அவ்வளவு அற்புதமானது திருப்புகழை கற்க, திருப்புகழை ஜெபிக்க, திருப்புகழை அர்ச்சிக்க, திருப்புகழை பாடி பணிய கருப்புகழ் வாராது. அண்ணாமலை ரெட்டியார் காவடி சிந்தில் சொல்றார், அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம் பல அடியார் கணமொழி போதி நிலமராப்பதி இமையோ செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும் வேல்வேல் அடைக்கும் அண்டம் உடைக்கும். அருணகிரிநாதருடைய திருப்புகழை கழுகுமலையிலே காவடி எடுக்கிறவர்கள் பாடும்போது அமராவதியில போய் அந்த அமராவதி தேவர்கள் காதிலே வந்து அந்த திருப்புகழ் முழக்கம் கேட்கிறது என்றார். தாயுமானவர் சொல்றார், ஐயா அருணகிரி அப்பா உனை போல் மெய்யாக ஓர் சொல் விளம்பினர் யார். ஐயா அருணகிரி அப்பா உன்ன மாதிரி யாரப்பா சொன்னார்கள். என்ன சொன்னார்? கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்னீரே, உங்களுடைய அருள் போதும் எங்களுக்கு என்றார். இப்படி அந்த அருணகிரிநாதர் கிட்டத்தட்ட ஒரு 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்திருக்கக்கூடும் பிரபுடதேவ மகாராஜாவுடைய காலம்.
அவருடைய வாழ்க்கையை பற்றி நம்ம இப்போ ஆராய்ச்சி பண்ணலை. அவருடைய வாக்குக்கு அருணகிரி சந்தம், எத்தனை சந்தம். குழந்தை நடந்தாலும் ஒரு சந்தம், ஒரு கன்னிப்பெண் ஒய்யாரமாக நடனமாடி வந்தால் ஒரு சந்தம், மயில் நடனமாடினால் அதற்கு ஒரு சந்தம், வயதான கிழவனாகி விட்டானா ஒரு சந்தம். எப்படி பாருங்க, வந்து வந்து முன் தயங்கி முஞ்சி கொஞ்சி என்றழும். அந்த குழந்தை அப்படி சின்ன சின்ன ஸ்டெப் எடுத்து நடக்கும். ஒரு அழகான பொண்ணு கூந்தல்ல பூ வச்சுட்டு மன்றலம் குந்தும் இசை தந்தனும் தந்த என மயில் நடனம் ஆடணுமா? அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட, அப்படி ஒரு சந்தம். கிழவனா போயிட்டானா தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. இப்படி இத்தனை சந்தங்கள், எத்தனை சந்த குறிப்புகள், எத்தனை வல்லெழுத்து வண்ணம், குற்றெழுத்து வண்ணம், நெட்டெழுத்து வண்ணம், சொல்ல சொல்ல இனிக்கும். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும். திருப்புகழுக்குள்ள கந்தனுடைய காலடி இருக்கிறது. தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் என் பா அடி ஏட்டிலும் பட்டதன்றோ அந்த முருகனுடைய திருவடி. ஆக அப்ப திருப்புகழை கட்டியா படிச்சுட்டாலே முருகனுடைய காலடியை படிச்சுட்டோன்னு தானே அர்த்தம். அந்த திருப்புகழ் நமக்கு வாழ்க்கை முறையை சொன்னது. என்ன சொன்னது? மனுஷன் என்ன பண்றான்? கண்டவன்கிட்ட போய் மாட்டி கண்ட பேச்ச கேட்குறான், கண்டவனை போய் பாடி வேண்டாததெல்லாம் புகழ்ந்து நாக்கையும் சொல்லையும் வீணாக்கிக்கிறான். அவன் படித்த தமிழையும் வீணாக்கி கொள்ளுகிறான். யோசிச்சு பாருங்க. அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ. உன்னை நினைக்கணும். அடுத்து சொல்றார், முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே, முந்தை வினையே வராமல் போக மங்கையர்த்தம் காதல் தூரத்தேக நீ என்ன அடிமை கொள்ளும். ஆக பெண்கள் இன்பத்தில் முழுகிறதும், கண்ட கண்டவனை புகழறதும், தகுதி இல்லாதவனை பாராட்டுறதும் இப்படியெல்லாம் செய்யாமல் எந்த வேலையும் கந்த வேலை நினைக்க வேண்டும் என்று சொல்றார். அலங்காரத்தில் அனுபூதியில் எல்லாத்துலேயுமே சொல்றார், சும்மா இரு சொல் அற. அதென்ன சும்மா இரு, வேலையை பார்க்காதேன்னு அர்த்தமா? இல்லை, அமைதியாக யோகத்திலே தவத்திலே இரு.
மனசை அடக்க பழகு, சிந்தையை அடக்கியே சும்மா இருத்தல். இந்த சும்மாங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு அர்த்தம் இருக்கிறது. அம்மா பொருள், மா பொருள், பெரிய பொருள் கொண்டது சும்மா என்ற வார்த்தை. சும்மா இருன்னா கையை கட்டின்னு ஒரு வேலையும் பார்க்காம தூங்கின்றுன்னு அர்த்தம் இல்லை. மனத்தை அலைப்பாய விடாமல் அதை வளப்படுத்திக்கொள், அடக்கிக்கொள். அடுத்தது சொல் அற, பேச்சை குறை. பேச்சை குறைக்க குறைக்கத்தான் ஆற்றல் அதிகமாகும். உடனே நீங்கள் என்ன பார்த்து நீ பேசிக்கிட்டே இருக்கியேன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு நல்லது சொல்கிறதுக்கு தான் நான் பேசுகிறேன், அதனால் பரவாயில்லை, சும்மா இரு, சொல் அற என்று உபதேசம் பண்ணுகிறார். அது மட்டுமா, தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள். தடுங்கோள் மனசை, கண் போன போக்கில் கால் போக விடாமல், கால் போன போக்கில் மனம் போக விடாமல், மனம் போன போக்கில் மனுஷன் போக விடாமல், அதை மனக்குதிரை கடிவாளத்தை நல்ல குருநாதரிடத்தில் பக்தி இடத்துல பிடித்து இழுத்து வைத்துக்கொள். தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை, கோபத்தை விடு. உனக்கு முதல் எதிரியே கோபம்தான். வெகுளாமைன்னு ஒரு அதிகாரமே போட்டார் இல்லையா வள்ளுவர். விடுங்கோள் வெகுளியை. அடுத்தது தானம் என்றும் இடுங்கோள். எவ்வளவு தானம் கொடுக்கணும்னார். வயல் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி நொய்யில் பிளவளவேனும் பகிர்மின். இந்த நொய் என்றாலே அரிசியை உடைச்ச குருணை, அதை குறு நொய் என்பார்கள். அந்த பாதி பிளந்தா அதையாவது கஞ்சியாட்டம் போட்டு கொடு, குருணை கஞ்சின்னு சொல்லுவாங்க. ஆகவே நொய்யில் பிளவளவேனும் பகிர்மின். ஏன்? உங்க உடம்பு நிழல் உங்களுக்காவது பிரயோஜனப்படுமா? ஒரு மரத்தினுடைய நிழல் கூட நீ நிற்க உதவும். ஒரு கம்பினுடைய நிழல் கூட நீ கால் வைக்கவாவது இடம் கொடுக்கும். ஆனால் உன்னுடைய நிழல் அது கூட உனக்கு பிரயோஜனம் இல்லையே. நீ பலருக்கும் பயன்படுமாறு தானம் செய்து வாழ்க. அடுத்தது சொல்றார், ஆங்காரமும் அடங்கார், ஒடுங்கார், பரமானந்தத்தை தேங்கார், தொடும்பு செய்யார். இப்படி இருக்கிறவன் யமதூதன் வரும்போது என்ன பதில் சொல்லுவான்? ஆங்காரம் இல்லாமல், ஆத்திரம் இல்லாமல், கோபம் இல்லாமல், பொறாமை இல்லாமல், கெட்ட குணங்கள் இல்லாமல் மனத்தை செம்மைப்படுத்தி கொள்ள அற்புதமாக வழி சொல்லுகிறார் அருணகிரிநாத சுவாமிகள். அது மட்டுமல்ல, அந்த திருப்புகழ் ஒவ்வொன்றிலேயும் ராமனை பாடினார், சக்தியை பாடினார், சிவனை பாடினார், ராமாயணத்தை பாடினார், மகாபாரதத்தை பாடினார். எங்கே சுத்தினாலும் கடைசியில் முருகன் திருவடியிலே கொண்டு வந்து நம்மை நிலை நிறுத்தினார் அருணகிரிநாதர். அவருடைய சந்த தமிழ், அற்புதமான பந்தமறுக்கக்கூடிய செந்தமிழ் பாக்கள். அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், மனத்தை அடக்குவோம், கோபத்தை அடக்குவோம், தானம் கொடுப்போம், எல்லோருக்கும் உதவுவோம். வாழ்க்கையின் நிலையாமை, சுகங்களினுடைய நிலையாமை, செல்வத்தினுடைய நிலையாமை, இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு பலருக்கும் பயன் தருமாறு வாழ்வோம். அப்படி வாழ்ந்தோமானால் நம்முடைய தலையெழுத்து மாறும். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.